ஏய் சூப்பர் பாட்டு சின்ன பொண்ணு, ஆடுவோம் வா.
ஆமாக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் இந்த பாட்டு.
மாரியம் பாத்துக்கிட்டு ஆடுவோம். ஆ எக்க நான் உங்களை தூக்கட்டா? தூர போயிருங்க அம்மா. எப்படி போட்டு மலத்தியா? போதும் சின்ன பொண்ணு, விடு. சின்ன பொண்ணே நான் வாரேன். இளவுல போனவ எப்படி தள்ளி விட்டுக்கிட்டு அவ பாட்டு கிடக்கா? எம்மா இவளுக்கெல்லாம் பயமா இருக்காதா? இதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு உசுறு போயிட்டு போயிட்டு வருது. எது கீழே போட்டுறாத. அங்க ஒருத்தன் குடிச்சுக்கிட்டு தான் கிடந்த அண்ணன்னு பார்த்தா குடிக்காமலே இவ்வளவு அந்த ஆட்டம் ஆடி அழுவ. எம்மா உசுரெல்லாம் போகுது. என்னத்துக்கிட்டு இங்க வந்தியே இப்போ?
எக்க வாரியல ஒரு டான்ஸ் போடுவோம்.
ஆள விடு சாமி, உன்னை கையெடுத்து கும்பிட்டுக்கினேன், என்ன விட்டுரு. இப்ப தான் அந்த மனுஷன் பிடிச்சு சுத்திட்டு கறக்கிட்டு போனாரு, நீ அதுக்கப்புறம் வராத.
அப்படியெல்லாம் கிடந்து சுத்த மாட்டேங்க. கையை பிடிச்சு அப்படி மெதுவா ஆடுவோம் நம்ம.
ஆடுவ ஒரு வாடி, நீ போமா, எனக்கு இந்த மாட்டு தொழுவத்தை தூக்கணும்.
ஏக்கா லேசாக்கா வாங்க.
எடி கைய விடு. கிறுக்கி என்ன இருக்கு கைய பிடிச்சு வச்சிருக்கா? எம்மா தூக்கிட்டாளே.
லட்சுமி அக்கா டான்ஸ் எப்படி?
தூர பெயிராம ஒளிஞ்சி. எம்மா கொஞ்சம் நான் செத்து போயிருவேன். கொஞ்சம் ரெண்டு பேரும் எந்துக்கிறீங்களா? கொஞ்சம் கைய பிடிச்சு தூக்கி விடு சின்ன பொண்ணு.
தூக்கி தானே உடனும் இன்ன வாரே ஆபத்தில் உயிர் கொடுப்பான் தோழன்.
கிறுக்கி தூக்கி விட சொன்னதுக்கு எப்படி தூக்கி போடியா?
அடுத்த யாரைய தூக்கணுமா?
என்னையெல்லாம் தூக்காண்டா, நானே எந்திரிச்சிட்டேன்.
ஏ இப்ப என்ன ஒரு வியாகம். வசந்தி அக்கா கை கொடுங்க.
என்னத்துக்கு தூக்கி போடுறதுக்கு?
உங்களை அப்படி செய்வேனாக்கா? உமா என் ஃப்ரெண்டு, அதனால அப்படி செஞ்சேன். உங்களெல்லாம் அப்படி செய்வேனா? நீங்க என் அக்கா இல்ல.
என்னைய பார்த்தா இழுச்ச வாய் மாதிரி தெரியுதுன்னட்டி உனக்கு.
கொஞ்சம் இரு. ஏ வசந்தி அக்கா வாங்க அக்கா.
தூக்கு.
நல்ல அக்கா.
ஆ எம்மா,
என்ன அக்கா அது மாங்குவே அங்கே கிடக்குறிய?
உங்க கூட சீவிக்கிறதுக்கு அந்த மாட்டுக்கு வேலையை படுத்து உறங்கிடலாம் பலாட்டி. போங்க அந்தல. எம்மா அதுவும் இப்படி முட்டி தள்ளுது. லட்சுமி அக்கா, நீங்களும் இவிய கூட சேர்ந்து நல்லா சிரிங்க. ஆமா, எங்க வீட்டுக்காரர் என்னை தூக்கி சொலத்தும் போது நல்லா சிரிச்சிட்டு இருந்தீல்ல மூணு பேரும். மாதிரி நான் சிரிக்கிறதுல என்ன தப்பு? வசந்தி அக்கா, அந்த மாடு கூட உங்களை ஃப்ரெண்டா ஏத்துக்கிட மாட்டேங்குது பாருங்க அக்கா. இப்படி தள்ளி விட்டுட்ட கீழே. போடி லூசு.
நம்ம கைதான் நம்மளுக்கு உதவி. இருள போய் நம்பினே பாரு.
எக்க வீட்டுக்கு நடந்து வரீங்களா இல்ல ஸ்கூட்டில வரீங்களா?
ஐயோ, இவ கூட எல்லாம் வீட்டுக்கு போனா ரொம்ப பண்ண மாதிரி நடந்து வாங்கன்னு விட்டுட்டு போயிருவா. ஸ்கூட்டில தான். ஏன்
ஏங்க தன் கையே தனக்கு உதவின்னு சொன்ன மாதிரி தன் காலை தனக்கு உதவின்னு வந்துட வேண்டியது எனக்கா நடந்து.
ஏன் ஒரு பக்கமா பின்னாடி தூக்கிட்டு நிக்குது? அடி பலமா குறுக்கு உடைஞ்சு போச்சு. கேவ போட்டதுல போய் என்ன தடவைனாதான் சரியா வரா. எக்கா வீட்டுக்கு போயிட்டு வாரோ. போங்கம்மா தாய்மார்களா, வந்து பண்ணு இந்த கலாட்டா எல்லாம் போதும், போயிட்டு வாங்க.
ஏக்கா சாப்பிட்டாச்சா?
ஆ இப்ப சாப்பிட்டேன்.
சரி சரி. இந்த பாட்டை போட்டோன்னு கொஞ்சம் உற்சாகத்துல ஓடி வந்துட்டு வந்துடுங்க.
நான் அவன்கிட்ட சொல்லி பாட்டை அணைச்சாவது போட சொல்லியம்மா, தயவு செஞ்சு இங்க வந்துடாதுங்க போவாங்க. என் வேலையெல்லாம் கெடுத்துட்டாள்வ. இதுக்குள்ள இந்த மாட்டு தொழுவத்தை தூத்ததுக்கு கஞ்சி வச்சிருப்பேன்.
பாத்தியா உமா, எங்க லட்சி எவ்வளவு பெரிய ஆள் பத்தியா? சொன்ன பாட்டெல்லாம் அடிச்சு போட்டுருவான்.
சும்மா ஒரு பியாச்சுக்கு சொன்னம்மா, நீங்க போங்க தயவு செஞ்சு. யாராவது வீட்டுக்கு வந்தவையில போங்க போங்கன்னு இப்படி நிப்பாவளாக்க. உங்களை மாதிரி ஒரு ஆளை நான் பார்த்ததே இல்ல. பார்த்தது இல்லையம்மா, முதல் தடவை பார்க்கல, பாத்துக்க நல்லா பாத்துக்க. ஆனாலும் நீங்க இப்படி பண்ண கூடாதுக்க. ஆமாட்டி, உங்களை மாதிரி ஒரு மூணு பேரு எந்த வீட்டுக்கு போனாலும் எல்லாரும் அடிச்சு பத்தி விட்டுருவாங்க. உங்களை இப்படியாவது நான் கெஞ்சி கூத்தாடி வெளியே போங்கன்னு சொல்லியும்ல, என்னை அப்படிதான் சொல்லுவிய. மக்கா பாத்துட்டு இருக்க எல்லாரும் கொஞ்சம் சொல்லுங்க. இவ்வளவு மூணு பேரும் உங்க வீட்டுல வந்து ஏத்துக்கிட்டீங்களா இல்லைன்னா அடிச்சு பத்துவீங்களான்னு கொஞ்சம் சொல்லிட்டு போங்கம்மா. அதெல்லாம் அடிச்சு பத்த மாட்டாவ.
ஆமா, கூப்பிட்டு வச்சு பிரியாணி விருந்துல போடுவ.
அப்படிதானே மக்கா? ஏக்கா வீடியோ பார்க்கவே உங்களை மாதிரி இருப்பாவன்னு நீங்க கனவு கண்டாதுங்க. அவையெல்லாம் நல்ல பிள்ளைகள். சரிம்மா, நான் மட்டும்தான் கெட்டவா, போங்க.
சரி அக்கா போயிட்டு வரேன். குழுவுக்கு மறக்காம வந்துருங்க.
ஐயா இன்னைக்கு குழு உண்டோ? ஒரு ரூபாய் எடுத்து வைக்கலையே. எந்த மனுஷன் சட்டை பாக்கெட்ல ரூபா இருக்கான்னு தெரியல. குடிகார நாய் போதையில எங்கேயாவது தூக்கி போட்டிருந்தாலும் வந்திருப்பாரு.
ஏக்கா உங்க வீட்டுல இல்லாத காசா பணமா? இத்தனை மாடு வச்சிருக்கிறியே, எவ்வளவு ரூபா வர வருமானம்?
நீ ஈஸியா சொல்லிட்டு போயிருவாட்டி. இதுல கிடந்து பண்டுவம் பாக்கிறதுக்கே அந்த செலவு கரெக்டா போயிருவு. காலையில ராத்திரி இந்த மாட்டு தொழுவத்தை கழுவணும், இதுல அவுத்து நியாய விடணும், புல்லு பிடிங்கி வைக்கணும், வக்கீல கட்டணும். ஏ அப்பா எத்தனை வேலை தெரியுமா? கஞ்சி காய்ச்சி ஊத்தணும், மாதிரி பால் கறக்கணும். ஆமா ஆமா கஷ்டம் தான். அதுலயே நேரமெல்லாம் போயிடும். ஆமா அப்படிதான் இருக்குமா. சரி, குழுவுக்கு ரூபாய் எப்படியாவது பரட்டி கொண்டு வரேன். சரி நீங்க போயிட்டு வாங்க.
வாங்க போங்கன்னு தான் குறியா நிக்காவ போறான். உமா வசந்தி அக்கா வாங்க.
இவ்வளவு கூட போட்ட ஆட்டத்துல இந்த வாரியில எங்க போச்சு? அண்ணா அந்த மூலையில போய் கிடக்கு. என்ன மேடம் சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டாச்சு. சாப்பாடுலாம் எப்படி பிடிச்சிருந்தா? Not bad, பரவாயில்ல. பெரிய இவா வந்து சொல்ல வந்திருக்கா. சாப்பிட வர எல்லாரும் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு போறாவ, பரவாயில்லையா? சாப்பிட்டதுக்குள்ள ரூபாய் காட்டி. எப்படி நான் என்ன சொன்னேன்? நல்லா இருந்தா தான் ரூபா தருவேன்னு சொன்னோம்ல. நல்லா இல்ல, எனக்கு பிடிக்கல, ரூபாலாம் கிடையாது. பாரு கல்லிய, ரூபா வேணுமாட்டி? சும்மா சொன்னேன். யார் வாண்ட ரூபா வாங்குவா? போ. நீ கேட்டாலும் நான் தர மாட்டேன். என்ன சாப்பாடு பிடிச்சிருந்தா?
ஆ எல்லாம் நல்லா இருந்துச்சு. ரெண்டு பேரும் சண்டை ஓய மாட்டேக்க ஒரு நாளும்.
அது எப்பவுமே அப்படிதானே. நல்ல வயிறார சாப்பிட்டியானே?
எல்லாம் சாப்பிட்டேன், தொண்டை வர நிக்குது. இன்னும் கொஞ்சம் சாப்பிட்டேன்னு வை, வாந்தி தான் எடுக்கணும்.
பாத்தியாட்டி உன் சாப்பாடு நல்லா இல்லையா? அண்ணன் என்கிட்ட எப்படி சொன்னா? சும்மா இரு.
ஏம்மா நீயே சண்டை முட்டி விட்டுறாதம்மா.
என்ன என்னது எடுக்கா?
பாக்கெட்ல இருந்து என்ன எடுப்பாவ? ரூபா தான் எடுத்தேன்.
எதுக்குனே ரூபா? நீ கடையும் கட்டி தந்து மாதிரி சாப்பிட்டதுக்கு ரூபாய் தந்துட்டு போற.
சாப்பிட்டதுக்குலாம் ரூபா இல்ல. என் தங்கச்சி மாதிரி ரெண்டு பேரையும் பார்க்கும்போது எப்பவுமே ரூபா தரும்ல, அந்த ரூபா.
என்ன நாங்க இப்ப நல்லா தானே இருக்கோம், எங்களுக்கு எதுக்கு ரூபா? ஆமா மிந்தி கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம், பாக்க நேரம்ல ரூபா தந்தா. இப்பவும் ரூபா எடுத்து வச்சிட்டு இருக்கா, நீ உள்ள வை, நாங்க நல்லா தான் இருக்கோம். எப்பப்பா இந்த அண்ணன் தங்கச்சி போராட்டம் பெரிய பாச போராட்டம் எல்லாம் இருக்கு.
இதெல்லாம் நான் சம்பாதிக்கும் போது முடிவெடுத்தது. எப்ப பார்க்கும் போதும் நம்ம ரூபா கொடுக்கணும் நம்மகிட்ட இருக்காதுன்னு சொல்லி அதெல்லாம் மாத்தவே முடியாது. நீங்க எந்த லெவலுக்கு போனாலும்.
இவன் ஒருத்தன்.
ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. என்ன வச்சுக்க
என்ன நிறைய இருக்க மாதிரி இருக்குது.
வச்சுக்க வச்சுக்க. ம் ஐயாயிரம் ரூபா. என்ன தங்கராணி
நீ சொன்னாலும் கேட்க மாட்டா. ரொம்ப thanks.
வச்சுக்கிடுங்க வச்சுக்கிடுங்க. உங்களுக்கு தர மாதிரி யாருக்கு கொடுக்க போறேன்?
தங்கராணி. ஆ நீ பேக் வச்சிட்டு வந்துட்டேனே? ஆமா அங்க இருந்துமா எடுத்துட்டு வந்தேன். என்ன? ஆ thank you. நீ மைனி சாப்பாடு நல்லா இருந்தா? எல்லாம் சூப்பரா இருந்துமா. அதானே ரசிச்சு ருசிச்சு இவ்ளோ நேரம் சாப்பிட்டிருக்கேன். பாத்துக்க பாத்தேன் பாத்தேன். ஏமா? இல்ல மைனியா, நான் கேக்கேன் சாப்பாடு எப்படி இருந்துன்னு சொல்லிட்டு ஓரளவு பரவாயில்லையா, அதனால ரூபா தர மாட்டாளா, ரொம்ப தான் பண்ணிட்டு இருக்கா. அதான் நீங்க இப்ப அப்படி சொன்னீங்கல்ல, அதனால அவட்ட சொன்னேன். சும்மா விளையாடி இருப்பா உன்கிட்ட. ஆமா தெரியும், அப்படிதான் சொல்லுவா.
சரி கிளம்புவோமா?
எங்க கொஞ்சம் வாங்க.
என்ன சுமதி?
ரூபா கொடுத்தீங்களா?
ஆ கொடுத்துட்டேன்
சரி சரி, மறந்துருவியலோன்ட்டு தான் கேட்டேன்.
கொடுத்துட்டேமா.
சரிம்மா, அப்ப கிளம்பியோ? ஆமா ஏக்கா, நானும் போயிட்டு வரேன். ஆ சரி, எல்லாரும் போயிட்டு வாங்க. எடி வீட்டுக்கு வந்துட்டு போக கூடாதா? நானும் இப்ப கடையில இருந்து கிளம்ப தான் போறேன். எனக்கு வேலை கிடக்குப்பா, தைக்க வேலை ஊர்பட்டது கிடக்கும். நான் இனி கடைக்கு தான் போகணும். எம்மா நான் மட்டும் பெரியம்மா வீட்டுக்கு போட்டா? வா மக்களே. இல்ல பரிச்சை இருக்கலாம்ல நாளை கழிச்சு, மாதிரி படிக்கண்டாமா? ஏம்மா இன்னைக்கு ராத்திரி வீட்டுக்கு வந்துறேம்மா. சுவாபி மட்டும் விட்டியல்ல அன்னைக்கு. விடு தங்கராணியா, சுவாபி மட்டும் போயிருக்கால என்னம்மா? அத பாருங்க அத்தை. மாதிரி யார் கூட வீட்டுக்கு வருவா? அப்பாயே கூட வர சொல்லுங்க. பெரியப்பா கொண்டு விடுவா மக்களே, நீ கவலைப்படாத. ஆ சரி பெரியம்மா. ஏம்மா பெரியப்பா கொண்டு விட்டுருவாங்களா, நாங்க நிக்கேனே. சரி நில்லு. அப்போ துணி மாத்த வேற துணி ஒண்ணு இல்லையில, இந்த துணி இதுல போட்டிருக்கா. துணி இவனுக்குள்ளது ஒண்ணு எங்க வீட்ல கிடந்த. ஏன் துணியா? ஆமா, மிந்தி ஒருக்கா வரும்போது கலத்தி தந்தல போட்டு போயிட்டா பாத்துக்க. ஒரு பனியனும் ஒரு டவுசரும் கிடந்து. அப்ப சரி, அதை போட்டுக்கிடலாம். ஆமாமா, நீங்க போயிட்டு வாங்க.
சரி செல்வராணி, அப்ப நாங்க கிளம்போம்.
ஆ சரி, நீ பாத்து போயிட்டு வா. பெரியம்மா நீங்க சாப்பிடல? ஆமா மக்களே, இனிதான் சாப்பிடணும். நீங்க போய் சாப்பிடுங்க, நான் இங்க பாத்துக்கிட்டேன். ஒரு ரெண்டு பேர் போல தானே சாப்பிடாவ, அவிய ரூபா தானே வாங்கிக்கிறேன். எவ்வளவுன்னு சொல்லி உங்ககிட்ட வந்து கேட்டுக்கிட்டேன். சுபிமா, நான் இங்க சாப்பிட போறது இல்ல, நான் வீட்ல தான் போய் சாப்பிடுவேன். இங்க உள்ள சாப்பாடு எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குதுங்க. அடிக்கடி இங்கேயே சாப்பிடியுமா ஒரு மாதிரி வெறுத்த மாதிரி இருக்குது. வீட்ல புளி தண்ணியும் காண துவையில அரைச்சு வச்சுட்டு வந்தேன், அதை போய் சாப்பிடு என்னம்மா? அப்படியா? சரி சரி, அப்போ ஒரு பத்து நிமிஷத்துல வீட்டுக்கு போயிருவோமா? ஆமா மக்களே, இவங்க சாப்பிட்டு முடிச்சோடனே வீட்டுக்கு போக வேண்டியதான். ஆ சரி பெரியம்மா.
சின்ன பொண்ணு சாப்பிட்டுட்டியா மத்தியானம்?
இனிதான் அங்க வீட்டுல போய் சாப்பிடணும். காண துவையல் வாங்கிட்டு போனோம்ல.
யார்கிட்ட இருந்து வாங்கிட்டு போனா?
ராணி அக்காட்டதான் இங்க பிளவுஸ் கொடுக்க வந்தனா, அந்த ராணி அக்கா அங்க செஞ்சுட்டு இருந்தது பார்த்தேன், சித்தல வாங்கிட்டு போனேன். அதை வச்சு சாப்பிட நீ.
ராணி அக்கா பண்ணைக்கு கடைக்கு போகலையா?
இல்ல செஞ்சு வச்சுட்டு கடைக்கு போகணும்னு சொன்னா பாத்துக்க பெயர் பாவ.
ஏடி நம்ம அவிய கடைக்கு போமா?
கடைக்கு போகணுமா? என்னத்துக்கு?
வித விதமா சாப்பிடலாம்லாட்டி.
எதுக்கு ரூபா கொடுக்காம வர்றதுக்கா?
ரூபா குடுக்காமலாம் ஒண்ணும் இருக்க மாட்டேன். பரவ எப்பமாவது குடுப்பேன் எழுதி வைங்கன்னு சொல்லிட்டு.
நல்லா குடுப்பிய. இது வரைக்கும் ரெண்டாயிரத்தி எழுநூத்தி ஐம்பது ரூபா உங்களுக்கு மேல கடன் இருக்குமா? கடைக்கு போய் போய் சாப்பாடு வாங்கிட்டு கொடுக்காம இருக்கிறீங்களா? ராணி அக்கா சொன்னாவ.
இதெல்லாம் உன்கிட்ட சொல்லி செஞ்சவ.
அது சொல்லாமே இருப்பாவ.
அப்ப இதுக்கு நான் பரவாயில்ல பிள்ளையே, எனக்கு தொள்ளாயிரம் ரூபா தான் கடன்.
ரெண்டு பேரும் சவுட்டி எந்தால தள்ளி விடுவாமா. அவி வச்சிருக்க வியாபாரத்துல போய் ஏன் விளையாடுதிய? எதுக்கு கடன் வாங்கணும்? கடன் அன்பை முறிக்கணும்னு தெரியுமா தெரியாதா?
ஏட்டி ஏதாவது ஒரு தியாவனா மிந்தியெல்லாம் அவிட்ட தான் சொல்லி விட்டு வாங்குவோம். இப்ப இவிய கடை வச்சிருந்தோன்னே எக்கா வரும்போது அதை கொண்டாங்க இதை கொண்டாங்கன்னு கேட்டுடலாம்ல. நம்மளுக்கு சௌரியமா இருக்குன்ட்டு தான் வாங்கியது.
அவிட்டு தனியா கடன் கேட்கறது வேற, இதெல்லாம் வாங்க கூடாது, இப்படிலாம் தப்பு.
பெரிய இவ மாதிரி திடீர்னு நல்லவளாயிருவா.
ம் ஆவியாவ.
சரி இப்ப எங்கடி போறா? போய்கிட்டே இருக்கா.
உங்களுக்கு உங்க வியாபாரத்தை பத்தி ஒரு கவலை கிடையாது. சுவாரு சுவாரு சுவாரு, எப்ப பார்த்தாலும் சுவாரு.
இவ தான் நம்மளே இப்படி பழக்கி விட்டா. இப்ப இவ எப்படி இப்படி நல்லவளானான்னு தெரியல. ஏடி உனக்கு மட்டும் சுவார் முக்கியம் இல்லையா?
முக்கியம்தான். அதோட சேர்த்து கொஞ்சம் காரியமா இருக்காண்டாமா. உங்க பிசினஸ் காண்டி தான் ஒரு ஆள்கிட்ட வட்டி கேட்டிருக்கேன், தாரேன்னு சொல்லியிருக்காவ. இப்ப போய் வாங்குறதுக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கோம்.
அப்படியா? அப்ப பாத்தெடுத்து சீக்கிரம் ஒண்ணு தொடங்கிருவோம் சின்ன பொண்ணு. அப்ப கையில எப்பவும் ரூபா இருக்கும் பாத்தியா? ஆமா, இருக்க வேலையே பண்ணியது கிடையாது. எல்லாரும் பிளவுஸ கொண்டு அங்க விட்டுச்சு ஏசிட்டு அடக்காவ. அத முதல்ல தச்சு கொடுத்தாலே ரூபா வரும், அதை செய்யறது கிடையாது. நீ வீட்டுல சும்மா இருந்துகிட்டு வாய் பேசாத. வீட்டு வேலையும் செஞ்சுட்டு அதையும் பார்க்கறது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? இப்படி சுத்த வர நேரத்துக்கு அதை செய்யலாம. நான் இப்ப சின்ன பையன் இருக்கனால ஒரு வேலையும் செய்ய முடியாம இருக்கேன். இல்லன்னா ஏதாவது ஆபீஸ்க்கு போகாம இருப்பேன். அவன் பிறக்க முன்னாடி நீ எங்க போன? வீட்டுல சும்மா இருப்பா, மாப்பிள்ளை கொண்டு உழைச்சு போடுவா, நல்லா வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கணும். உனக்கு என்ன? எம்மா அந்த பொம்பளைட்ட ஒண்ணும் பேசப்படாது. எங்க வீட்டுக்காரர் அப்படியா? ஒரு இதுக்கு ஆக மாட்டேக்காரு. வேற நான் தான் எல்லாத்தையும் இருந்து பார்க்க வேண்டி இருக்குது. கொஞ்சமாவது புரிஞ்சுக்கிட தெரியுமா?
எக்க இப்படி அலறிட்டு வந்தீங்கன்னா ரெண்டு பேரும் கீழே தள்ளி விட்டுருவாமா. அமைதியா இருங்க. வந்தாச்சுக்க இந்த வீடு தான், இறங்கிக்கிடுங்க.
வட்டிக்கு விடக்கூடிய ஒரு வீடா?
ஆமா உமா,
உனக்கு எப்படி சின்ன பொண்ணு இதெல்லாம் தெரியுது?
எனக்கு தெரியாது, எங்க வீட்டுக்கார்ட்ட தான் கேட்டேன்.
சரி வாங்க உள்ள போவோம். நம்ம ஊர்ல யாரும் வட்டி கொடுக்கலையாட்டி?
இருக்குவுக்க அஞ்சு ரூபா வட்டியில.
அதிகமா இருக்கன்ட்டு இங்க வந்தியோ?
ஆமா, இங்க எவ்வளவு வட்டின்னு தெரியல, வட்டி கொடுக்கவரு இருக்காரு, போய் கேட்டு பாருங்கன்னு சொன்னாவ. சரி, அதான் நம்மளுக்கு ஸ்கூட்டி இருக்கலாம், அதுல வந்துருவோன்ட்டு தான் வந்தேன் உங்களை கூட்டிட்டு. உள்ள போய் கேப்போம்.
ஆட்ட ஆட்டு.
யாரோ வாரவ, வாங்கம்மா.
ஐயா, நீங்க வட்டிக்கு விடதான் கேள்விப்பட்டேன்.
ஆமாமா விட்டுட்டு இருக்கேன். எவ்வளவுக்கு வேணும்?
வட்டி எவ்வளவு கூட்டிட்டு இருக்கிறீங்க?
பத்து ரூபா வட்டி.
ஏ எம்மா, பத்து ரூபா வட்டியா? அப்ப ரெண்டு லட்சம் எடுத்தா வட்டி இருபதாயிரமா?
ஆமா ஆமா, மாசத்துக்கும் கட்டிக்கிடலாம், வாரத்துக்கும் கட்டிக்கிடலாம்.
என்ன இது அநியாயமெல்லாம் இருக்குது.
அப்படிதான்ப்பா எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கோம். வேணும்னா தாரேன், வேண்டாம்னா போவாங்க. யாரும் உங்களை கட்டாயப்படுத்தியா?
ஆனாலும் இதெல்லாம் கொள்ள லாபம்னே. ஏக்கா வாங்க, வேற இடத்துல பாத்துக்கிடலாம்.
ஆ சரி சின்ன பொண்ணு.
எங்க இருந்து வந்தவியன்னு தெரியலையே. அவன் கந்து வட்டிக்கு என்ன விட்டுட்டு இருக்கானுவன், இங்க பத்து ரூபா வட்டிக்கு இந்த நிலை நிக்கவன்.